ஒரே ஒரு செய்தி, கல்வி சம்பந்தமா நிறைய செய்திகளை சாயங்காலத்திலிருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். கல்வி அவசியமானது என்பதை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சமுதாயத்துல படிக்கிறதுனுடைய அவசியம் குறித்து நாம என்ன விளங்கி இருந்தோமோ அதை விட படிக்கிறது ரொம்ப முக்கியமானது என்கிற நிலைக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம எல்லா வீடுகள்லையும் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பேதம் இல்லாத அளவுக்கு எல்லா வீடுகள்லையும் டிகிரி ஹோல்டர்ஸ் உண்டாயிட்டாங்க. எல்லா வீடுகள்லையும் நம்ம பிள்ளைங்களை ஒரு பொறுப்பான இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மன உணர்வு. நம்ம சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது கடனுடன் வாங்கியாவது வாய் வைத்த கெட்டியாவது நம்ம பிள்ளைங்களை ஒரு நல்ல முறையில படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒரு கணிசமா உணர்ந்துருந்துச்சு. ஒரு சின்ன அளவுல சில பேருக்கு அது விதிவிலக்கா இருக்கலாமே தவிர பெரும்பாலும் நம்ம பார்த்த வகையில தமிழ்நாடு முழுக்க இந்த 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 மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் மக்களிடத்துல ஏற்பட்டிருக்குங்கிறதுல மறுக்க முடியாது. அதுக்காக வேண்டி நம்ம நிறைய செலவு பண்றோம், பள்ளிக்கூடங்களை நல்லா தேர்வு செய்யறோம், நிறைய நிறைய பெரிய பெரிய பிரபலமான பள்ளிக்கூடங்களை லட்சக்கணக்கான ரூபாய் பணம் கட்டி சக்திக்கு மீறி கஷ்டப்பட்டு செலவழிச்சு பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதுல ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்தை மட்டும் நீங்க நினைவுல வைக்கணும். கல்வியை கொடுப்பது என்பது முழுவதுமே நம்முடைய பிள்ளைங்களுக்கு நீங்க நன்மையை தந்துரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையில நம்மள மாதிரியான முட்டாள்கள் வேற யாரும் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய எஜுகேஷன் சிஸ்டம், நம்ம நாட்டில் இருக்கிற கல்வி திட்டம் இருக்குதுல்ல, இந்த எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னா முஸ்லீம்களை காபிர்களாக்குவதற்கு, முஸ்லீம்களை காபிர்களாக ஆக்குவதற்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் சில நேரங்களில் உங்களுக்கு கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் மிகையானதாக அல்லது கோபம் மூட்டக்கூடியதாக அல்லது ஏற்புடையதாக இல்லாம கூட இருக்கலாம். ஆனா சொல்றது கொஞ்சம் கவனமா கேளுங்க, அதனுடைய உண்மையை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நம்ம அடுத்து வரக்கூடிய நம்முடைய தலைமுறை, நம்முடைய பிள்ளைங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடணும்னு நீங்க நினைச்சா, ஒழுக்கமே இல்லாத தாந்தோன்றித்தனமா வாழ்க்கையை வாழணும்னு நீங்க நினைச்சா, எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை, எந்த ஒழுக்கமும் தேவையில்லை, யாரையும் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்க உங்க பிள்ளைங்களை குறித்து எதிர்பார்த்தால், இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராகவே நம்முடைய பிள்ளைங்க வந்து நிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா, முஸ்லீம் முன்னோர்கள் எல்லாம் மோசமானவங்க, அவங்க இந்துக்களை எல்லாம் ரொம்ப படுகொலை பண்ணினாங்க, கோவில்களை எல்லாம் இடிச்சாங்க, நல்லவர்களா நடந்துக்கல, முஸ்லீம்னாலே தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்திற்கு நம்முடைய பிள்ளைங்க வரணும்னு நீங்க நினைச்சா, அதுக்கு ரொம்ப சிம்பிளான வழி என்ன தெரியுமா? ஒரே ஒரு வழி, ரொம்ப சூப்பரான வழி. இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில இருக்கிற கல்வி திட்டத்தின்படி நடைபெறக்கூடிய பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் நம்ம பிள்ளைங்களை படிக்க சேர்த்துட்டு பணத்தை கட்டிட்டு நீங்க உங்க வீட்டுல நிம்மதியா அமைதியா சாந்தமா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அடுத்த 25 வருஷத்துக்கு பிறகு இப்ப சொன்ன எல்லாமே நடக்கும். முஸ்லீம் பிள்ளைங்க முஸ்லீம்களா இருக்க மாட்டாங்க, காபிர்களா இருப்பாங்க, நாத்திகர்களா இருப்பாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ஏன்னா நம்முடைய கல்வியில கடவுள் கிடையாது.
கல்வியை கத்துக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள் கடவுள் நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. ஆனா கல்வி சிஸ்டத்துல கடவுள் இருக்காரா? அங்க கற்பிக்கப்படுகிற அறிவியல்ல கடவுள் இருக்காரா? அறிவியல் பாடம் தான் பெரிய பாடமா இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. சயின்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. ஆனா இந்த சயின்ஸின் படி, அறிவியல் படி கடவுள் உண்டா, இந்த பிரபஞ்சம் இறைவனால் படைக்கப்பட்டது அப்படிங்கிற நம்பிக்கை அங்க சொல்லிக் கொடுப்பாங்களான்னா அது தானா உருவாச்சு. ஒரு சின்ன உயிரியிலிருந்து அப்படி டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி எல்லாம் இன்னைக்கு மனித குலம் அது இது எல்லா உயிரினங்களும் வந்திருக்குது. அப்படிதான் அறிவியல்ல சொல்லிக் கொடுப்பாங்க. மனிதன் படைக்கப்பட்டவன் அல்ல, இறைவனால் உருவாக்கப்பட்டவன் அல்ல, இதுக்கு பின்னாடி இறைவன் ஒருத்தன் இல்லவே இல்லை. இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, இந்த வானம், இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த மனித குலம், நாம் பார்க்கிற பறவைகள், மிருகங்கள், கால்நடைகள், மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்துமே தானாய் உருவானது. அதற்கு பின்னாடி எந்த படைப்பாளனும் இல்லை. இந்த செய்தியை சொல்லி கொடுத்தா, இதை முழுசா ஒருத்தன் நம்புனா, சிறு வயசுல இருந்து இதை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி விதைச்சா, 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் பாடத்துல இருந்து இதுதான் சயின்ஸ் என்கிற பெயரால் எவ்வளவு படிச்சாலும் சரி, இதைத்தான் நம்ம நாட்டினுடைய சயின்ஸ் சொல்லி கொடுக்கிறது. இதை 10 வருஷம் 12 வருஷம் ஒரு புள்ள படிச்சுட்டு வந்தாம்னா அவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்? பேரளவுல முஸ்லீமா இருப்பான். பேரளவில் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறதுனால தொப்பியை போட்டுக்குவான், பள்ளியாசலுக்கு போவான். ஆனா உள்ளத்துக்குள்ள நம்பிக்கை இருக்குமா? கடவுளை பத்தி ஒரு பூரணமான சிந்தனை இருக்குமானா இருக்காது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா, இப்போ ஒண்ணு போட்டு காட்டினாங்க உங்களுக்கு, ஒரு விவாதம் நடந்துச்சுன்னு போட்டு காட்டினாங்கல்ல, விவாதத்துல 2 பேர் பேசுனாங்கல்ல. ஒரு தடவை ஒரு முஸ்லீம் பையன், ஒரு ஆலிம் ஒருத்தர் பேசினார், சாமியில சாமி ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இன்னொருத்தர் பேசினார்ல, அவர் பேரை கவனிச்சீங்களா? அவர் பேர் என்ன? ஜாவித் அக்தர். யாருங்கிறிய? அவ்வளவுதான். ஒரு ரொம்ப தெளிவான எடுத்துக்காட்டு. இந்த எஜுகேஷன் சிஸ்டத்துல பிள்ளைங்க படிச்சுட்டு வந்தா அதுக்கு ஒரு கடவுள் இருக்குன்னு சொல்றவன் முஸ்லீம், கடவுள் இல்லைன்னு சொல்றது முஸ்லீம் பேரண்ட்ஸ்க்கு பிறந்த முஸ்லீம். நாளைக்கு நம்ம புள்ள அப்படி எல்லாம் இருக்க மாட்டான்னு சொல்றதுக்கு உங்கள்ட்ட ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? இல்ல என் புள்ள அப்படி கிடையாது, அதான் குருட்டு நம்பிக்கை. அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்க எத்தனையோ விஷயங்கள்ல ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு என் புள்ள அப்படி இருப்பான்னு நினைச்சேன், என் மகா அப்படி இருப்பான்னு நினைச்சேன், இப்படி ஆயிட்டே, அதெல்லாம் குருட்டு நம்பிக்கை. அறிவுபூர்வம் உங்கள்ட்ட பதில் இருக்கா? என் புள்ள அப்படி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு அறிவார்ந்த பதில் நம்ம சமூகத்துல இல்லவே இல்லை. பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. படி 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 படிக்காமலே இருந்தா படுறா படுறான்னு சொன்னோம். படிறான்னு சொன்னதுக்கு பிறகு படிச்சவன்ற பேர்ல எவன்லாம் வந்து உட்கார்ந்துருக்கானோ அவனையெல்லாம் பார்த்தா பக்கு பக்குங்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல புதுசா இன்ஸ்பெக்டர் பொறுப்பெடுத்து புதுசா வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் போய் பார்க்க போனோம். சந்திச்சா எல்லாம் கை கொடுத்து பேசிட்டு, பாய் இனிமே இப்படிலாம் வராதீங்க, இனிமே இப்படியெல்லாம் வந்துடாதீங்க. ஏன்? எல்லாரும் என்ன முஸ்லீம்னு நினைச்சுக்குவாங்க. அவர் முஸ்லீம், அவர் ஆல்ரெடி முஸ்லீமு. அவர் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இப்படியெல்லாம் மொத்தமா பாய்மாரெல்லாம் சேர்ந்து வராதிய, அப்படிலாம் சந்திக்க வராதிய, ஏதாவது தேவை கேஸ் அப்படி பிரச்சனைனா வாங்க, சும்மா வந்து சந்திக்க வராதிய, எல்லாரும் முஸ்லீம் நினைச்சுக்குவாங்க. இது மாதிரி எத்தனை உதாரணம் காட்டணும் உங்களுக்கு. கலெக்டர்களா இருக்கிறாங்க, இஸ்லாமிய சிந்தனை துளி கூட இல்ல. மருத்துவர்களா இருக்கிறாங்க, இஸ்லாம்னா என்னன்னே தெரியல. வழக்கறிஞர்களா இருக்கிறாங்க, இஸ்லாமிய வாடையே இல்ல. ஒரு வகையில பார்த்தா இப்படியெல்லாம் போய் ஈமான இழந்து மறுமை வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்களோ என்று நினைக்கும் பொழுது, அப்படி நாம பிள்ளைய படிக்க வச்சு அவனை பணக்காரனாக்கி இந்த ஊர்ல உலகத்துல பெரிய பேரு வாங்க வைக்கிறதா, இல்லாட்டி என் புள்ள படிக்காத முட்டாள மாடு மேய்ச்சி பெரிய பில்டிங் இல்லாம குடிசையில வாழ்ந்து ஏசி வீடு இல்லாம மெத்தை இல்லாம பாயில படுத்து என் புள்ள இந்த உலகத்துல 50 வருஷமா 60 வருஷமா 100 வருஷமா வாழுகிற காலம் வரைக்கும் பொருளாதாரத்துல ஆக சிரமப்பட்டு அவன் மௌத்தா போனா கூட எனக்கு மகிழ்ச்சி தான். மறுமையில அல்லாஹ்விடத்துல அவன் சொர்க்கத்தை பெறுவான். உலகத்துல அவன் சிரமம் தான், ஆனா மறுமையில நிரந்தரமான வாழ்க்கையில வெற்றி பெறுவான். ஆனா அந்த நிரந்தர வாழ்க்கையை தோல்வி அடைய வச்சுட்டு இந்த உலக வாழ்க்கையினுடைய வெற்றி மட்டுமே அப்படின்னா, இப்ப நமக்கு முன்னாடி பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இந்த பிரச்சனையை நீங்க மறுக்கலாம் முடியாது, ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணவே முடியாது. அவ்வளவு டேட்டாஸ் இருக்கு, அவ்வளவு தகவல் இருக்கிறது, அவ்வளவு செய்தி இருக்கிறது. அறிவியல் பாடம் என்கிற பெயரால் உள்ள எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள போனீங்கன்னா அப்படி இஸ்லாத்தை நாசப்படுத்தி வைக்குது இந்தியாவுடைய எஜுகேஷன் சிஸ்டம். நான் எல்லா நாட்டு கல்வியை பத்தி பொதுவா சொல்லல, இந்தியாவிலே பின்பற்றப்படுகிற கல்வி முறை. இப்ப அறிவியல் படி, அறிவியல்ல சயின்ஸ் பாடத்துல ரெண்டு சொல்லுவாங்க. ஒன்னு சயின்டிபிக்கல் ஃபேக்ட், அறிவியல் உண்மைகள். ஒரு அறிவியல் உண்மையை கண்டுபிடிப்பாங்க. அந்த அறிவியல் உண்மையிலிருந்து இந்த அறிவியலாளர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அதிலிருந்து இவன் ஒரு கற்பனை பண்ணுவான், ஒரு முடிவுக்கு வருவான். இவன் வரக்கூடிய இந்த முடிவு இருக்குல்ல, அதுக்கு பேர் அறிவியல் கிடையாது, அதுக்கு பேரு அசம்ஷன், அதுக்கு பேரு யூகம். சயின்டிபிக் ஃபேக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஃபேக்ட்ல இருந்து எனவே அதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேரு சயின்ஸ் கிடையாது. ஆனா நம்ம பாடப்புத்தகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, சயின்ஸ்ல இருக்கிற சயின்ஸும் சயின்ஸ், சயின்ஸ்ல அறிவியலாளர்கள் சொல்லுகிற கருத்தும் சயின்ஸ் எழுதி வச்சிருக்கான். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனே புரிஞ்சுக்கிறதுக்காக. இங்க இருந்து விண்கலங்கள் அனுப்புறாங்க வானத்துக்கு.
சந்திரனுக்கு போகுது ராக்கெட்டு, அந்த எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு போய் சந்திரனுக்கு போச்சு, செவ்வாய் கிரகத்துக்கு போச்சு, சூரியனுக்கு அனுப்பியிருக்கான். பல்வேறு கிரகங்களை நோக்கி இந்த மாதிரியான இது போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த வானத்தை அனுப்பினாம்ல, அனுப்பின இந்த வாகனங்கள் எல்லாம் மேல போகுது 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 போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்குது. அப்படின்றத போய்கொண்டே இருக்கிறது என்பது உண்மையா? உண்மை. அது அறிவியல் உண்மை. எது உண்மை? நான் இங்க இருந்து ஒரு வண்டி அனுப்புனேன், ராக்கெட் அனுப்புனேன். அந்த ராக்கெட் என்ன பண்ணுச்சு, அந்த விண்கலம் என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே மேல போச்சு, போகுது, இன்னும் போகுது, இன்னும் போகுது, இன்னும் போய்கிட்டே இருக்கு. அனுப்பிய விண்கலம் போய்கொண்டே இருக்கிறது என்பது அறிவியல் உண்மையா? உண்மை. அதுல மாற்று கருத்து இல்லை, போகிறது போய்கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த செய்தி இங்க வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். வானம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? வானம் இருக்கா இல்லையா? யாருக்கா டவுட் இருக்கா? வானம் இருக்கா இல்லையா? இருக்குல்ல, வானம் இருக்குல்ல. வானம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? வானம்னு ஒண்ணு இல்லைன்னு. ஏன் இல்ல, எப்படி இல்ல? வேற ஒண்ணும் இல்லப்பா, நான் இங்க இருந்து ராக்கெட் அனுப்புனா, நான் அனுப்புன ராக்கெட் போய்கிட்டே இருக்கு. வானம்னு சொன்னா உன் நம்பிக்கை எப்படி? வானம்னா என்ன முகடு, வானம்னா என்ன க்ளோஸ்டு, வானம்னா என்ன கூரை. அப்ப இங்க இருந்து போறது எங்கேயுமே முட்டையில போய்கிட்டே இருக்குன்னா அப்ப கூரை இல்லைன்னு தானே அர்த்தம். எனவே வானம் என்று ஒன்று இல்லை என்கிறது இந்தியாவுடைய கல்வி. அறிவியல் என்கிற பெயரால் இப்படித்தான் சொல்லி கொடுக்குறாங்க. அறிவியல் படி, சயின்ஸ் படி வானம் இருக்கான்னு கேட்டா சயின்ஸ் படி வானம் இல்லை. பாட புத்தகத்துல தமிழ் படிக்கிறான்னு வச்சுங்க, தமிழ்ல வானத்தை பத்தி பேசுவான், இலக்கியத்துல வானத்தை பத்தி பேசுவான், சயின்ஸ்ல வானத்தை பத்தி பேசுவானா? பேச மாட்டான். ஏன்னா சயின்ஸ் படி வானம் இல்லை. இப்போ இங்க இருந்து ராக்கெட் போனுச்சு அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஆனா அந்த உண்மையிலிருந்து அவன் சொல்லக்கூடிய கருத்து இருக்கிறது, யூகம் இருக்கிறது, அது உண்மையா அது பொய்? ஏன் அறிவை கொண்டு சிந்திச்சா நமக்கே அதுல பதில் இருக்குது. உன் ராக்கெட் போகுது, அதை நான் மறுக்கல. ஆனா ராக்கெட் போகிற காரணத்தினால் வானம் இல்லை என்ற முடிவுக்கு எப்படிப்பா வந்த? இங்க இருந்து நான் சென்னைக்கு போறேங்க, சென்னைக்கு போறக்காண்டி வண்டி எடுத்துட்டு வண்டி கார்ல கிளம்புறோம். கார் கிளம்பி 1 மணி நேரம் ஆயிடுச்சு, மெட்ராஸ் வரவே இல்லை. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. 2 மணி நேரம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. 3 மணி நேரம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. இப்ப நான் முடிவு எழுதுறேன், நான் அங்கிருந்து புறப்பட்டு என்னுடைய வாகனம் போய்கொண்டே இருக்கிறது, மெட்ராஸ் வரவே இல்லை. எனவே மெட்ராஸ் என்று ஒன்று இல்லவே இல்லை. இப்ப நீங்க எல்லாரும் என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? அட லூசு, இங்க இருந்து போறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும்டா, 2 மணி நேரத்துல போய் சேர முடியாது, 4 மணி நேரத்துக்கு மேல ஆகும். நீ 4 மணி நேரம் டிராவல் பண்ணா மெட்ராஸ் போய் சேர்ந்துடலாம். அப்படின்னா நீ வானத்தை போய் தொடுகிற அளவுக்கு நீ இன்னும் போய் சேரலடா.
எது அறிவு? அப்ப இப்படி அறிய வேண்டிய அறிவை அவன் பொய்யான ஒரு யூகத்தை அறிவியல் பெயரால் சொல்லி கொடுத்து வானமணி இல்லை. அப்ப குர்ஆன் ஒண்ணு சொல்லுது, அறிவியல் வேற ஒண்ணு சொல்லுது. காலையிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நம்ம புள்ள அதைத்தான் படிக்கிறான், அதைத்தான் மண்டையில ஏத்துறான், அதைத்தான் நம்புறான், அதைத்தான் பிரச்சாரம் பண்றான், அதைத்தான் பள்ளிக்கூடத்துல வாத்தியாரமாயி அப்ப பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறான். இப்போ அவன் இறைவன் சொல்லுகிற வானத்தை நம்புவானா, இல்லாட்டி அதான் அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்கப்பா, ஏதோ ஒரு கற்பனையில சொல்லி இருக்கிறாங்க, அதெல்லாம் சயின்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவானா? ஏதோ சொல்லுவான். சயின்ஸ் கிடையாது, குர்ஆன் சொல்றதை நம்ப மாட்டான். பேரளவுக்கு சும்மா பேருக்கு சொல்லிக்குவான், நான் முஸ்லீம்ன்றான், நான் குர்ஆனை நம்புறேன்றான். நெசமா ஆழ் மனதில் நம்பிக்கை இருக்காது. ஆகப்பெரிய சிக்கலிலே ஆகப்பெரிய சிக்கல் படிப்பு இல்லாமல் இருப்பது எவ்வளவு பெரிய சிக்கலோ அதை விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு பெரும் சிக்கல் என்னன்னு கேட்டா படிப்பினால் ஏற்பட்ட சிக்கல். பணம் வராமல் இருப்பது எவ்வளவு பெரிய சிக்கலோ, பணம் வந்த பிறகு பெருமையில தலகால் புரியாம ஆடுறானே இஸ்லாத்தின் பார்வையில இறைவனின் பார்வையில ஆகப்பெரிய சிக்கல். இப்ப நம்ம அந்த சிக்கல்ல இருக்கோம். இந்த சிக்கலுக்கு தீர்வு என்ன? அதுக்காண்டி பிள்ளைய படிக்க வேணாம்னு சொல்ல முடியுமா? அதுவும் இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் அங்கீகரிக்குது, படிக்கிறது தான் பேசுது, படிக்க சொல்லுது, அறிவை தேட சொல்லுது, அறிவின்பால் ஓட சொல்லுது. ஆனா இது எப்படி பேலன்ஸ் பண்றது? இதுக்கான தீர்வு என்ன? என்ன செய்யலாம் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன செய்யலாம்? பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடி பிரச்சனை இருக்கு தெரியுது, ஆகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு தெரியுது. இந்த ஆபத்திலிருந்து நம்ம பிள்ளைங்களை நம்ம காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். எப்படி காப்பாத்துறது? என்ன வழி? அல்லது காப்பாத்தாம விட்டுலாமா? மார்க்க கல்வியை சேர்த்து சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடம் அப்படியான பள்ளிக்கூடம் மொத்தத்தில் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டில்? மொத்தமா தேர்ந்தெடுத்தா ஒரு 250 300 இருக்குமா? ஒரு 500 இருக்குமா? நீங்க 500 அதிகபட்சமா வச்சுக்கிட்டாலே 500 தான். அந்த 500 நம்முடைய மக்கள் தொகைக்கு போதுமா? இப்ப பண்ருட்டியில எத்தனை முஸ்லீம் ஸ்கூல் இருக்கு? ஒண்ணுதானே இருக்கு, அவ்வளவுதான். நம்ம மொத்தம் நம்ம பிள்ளைங்க எல்லாத்துக்கும் அந்த ஒரு ஸ்கூல் போதுமா? அந்த ஒரு ஸ்கூல் பிடிக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கணும். பிடிச்சாலும் பிடிக்காட்டி அங்கதான் என் பிள்ளைய படிக்க வைப்பேன்னு சொல்லணும். அதை விட முக்கியமாக அங்க படிச்சு கொடுக்கிறவங்களுக்கு இந்த சயின்ஸும் இந்த இஸ்லாமும் தெரியணும் முதல்ல. இல்லாட்டி அவங்களும் அதான் சொல்லி கொடுப்பாங்க. ஏ சயின்ஸுங்க பேர்ல சொல்லி வச்சிருக்காண்டா, அது இஸ்லாம் இல்லடான்னு சொல்லி கொடுக்கணும் அந்த வாத்தியாருக்கு. வாத்தியார் பெரிய பட்ட நாமத்தோடு வந்து பாடம் நடத்தினான்னு சொல்லுவார் அவரு. வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கலாம், நீங்க நம்பாதியப்பான்றார். எந்த ஸ்கூல்ல? முஸ்லீம் ஸ்கூல்லே சொல்லிவிடுவார். வேற என்ன? அப்ப வேற மாற்று தீர்வு என்ன? வேற என்ன தீர்வு இருக்கு? வேற என்ன செய்யலாம்? தாய்மார்கள் சொல்லுங்க. அதான் அது ஒண்ணுதான் வழி, ஆக சிறந்த வழி. அதை விட ஒரு பெட்டரான வழி கிடையாது. என்னன்னு கேட்டா, நாம நம்முடைய பிள்ளைங்களோடு நாம் செலவழிக்கிற குறைந்தபட்ச நேரத்தை பவர்ஃபுல்லாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் அறிமுகப்படுத்துகிற வேலைகளை நம்முடைய வீடுகளில் நாம் செய்ய தவறினால், அல்லாஹ்வின் வேதத்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த தவறினால், அதுக்கப்புறம் 25-30 வருஷத்துக்கு பிறகு நீங்க உலகத்திலே அதை அறுவடை பண்ணுவீங்க. எத்தனையோ முதியோர் இல்லத்துல போய் பாருங்க, அங்க இருக்கிற முதியவர்கள் எல்லாம் 60-70 வயசுல இருக்கிறவங்க சோத்துக்கு வழி இல்லாம, புள்ள பத்துக்காம, பிள்ளைங்களை படிக்க வைக்காம, ஆரம்பத்துல இருந்து பஞ்சப்பராரியா பிச்சைக்காரங்களா வாழ்ந்தவங்க கிடையாது. 5 புள்ள, 6 புள்ள, 4 புள்ள, 8 புள்ள, ஒருத்தன் டாக்டர், ஒருத்தர் கலெக்டர், ஒருத்தர் இன்ஜினியர், ஒருத்தன் வெளிநாட்டுல இருக்கான், ஒருத்தன் கூகுள்ல நேரா அந்த தலைமையகத்துல வேலை பார்க்கறான், மாசத்துக்கு 4 லட்சம் சம்பளம், 8 லட்சம் சம்பளம், 10 லட்சம் சம்பளம். அப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்ச பேரண்ட்ஸ் இன்னைக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாம முதியோர் இல்லங்களில் அடைக்கலமாகி அவங்க கொடுக்குற சொத்தை வாங்கி தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழல் உலகத்திலும் வரக்கூடாது, நாளை மறுமையிலும் நம்முடைய பிள்ளைகள் தோற்றுவிடக் கூடாது என்று சொன்னால் அதுக்கு இருக்கிற ஒரே வழி, நாம இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம அறிமுகப்படுத்துற வேலையை செய்யணும். நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. அறிமுகப்படுத்துகிற வழிமுறைகள் கூட தப்பாயிடுச்சு. சடங்கு பூர்வமா சொல்லி கொடுத்துட்டு என்னமோ இஸ்லாத்தை சொல்லி கொடுத்துட்டோம். நெசமா நீங்க அவங்கள நல்ல தர்பியத்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய வேதத்தோடு கனெக்ஷனை ஏற்படுத்தி விடுங்க. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது ஒரு நீண்ட தகவல். அன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதத்தோட தொடர்புனா என்ன அப்படின்னே தெரியல. வேதத்தோடு தொடர்புன்னு நம்ம வச்சிருக்கோம். என்ன தொடர்பு தெரியுமா? குர்ஆனை திறக்கணும், அதுல என்ன இருக்கோ அப்படி ஓதணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். இதுதான் நம்ம குர்ஆனுக்கு நமக்கும் இருக்கிற தொடர்பு. இப்படி செஞ்சுட்டா நான்லாம் குர்ஆன் படிச்சேன், நான் ஒரு 2 குர்ஆன் முடிச்சிட்டேன், நான் 7 குர்ஆன் முடிச்சிட்டேன், என் பிள்ளை எங்க வீட்டுல எல்லாருக்கும் குர்ஆன் ஓத தெரியும், குர்ஆனுக்கு நமக்கும் தொடர்பு ரொம்ப இது ஒண்ணுமே இல்லை. இப்படி இஸ்லாம் சொல்லவே இல்லை. இப்படி எங்கேயாவது சொன்னதா நீங்க குர்ஆன்ல காட்டுங்க. என்ன சொன்னோம்னு ஒண்ணுமே தெரியாம அப்படியே சும்மா மக்க மனப்பாடமா அவ்வளவுதான். குர்ஆன் என்பது வெறுமனே சும்மா ஓதி பரக்கத்து பெறுவதற்காக அருளப்பட்ட வேதம் இல்லை. ஓதி சைத்தான விரட்டு, ஓதி பேய விரட்டு, ஓதி பிசாசு விரட்டு, வாழுகிறவனுக்கு அதை பயன்படுத்திடாத. அப்படியே ஓதுனா கூட செத்தவனுக்கு ஓதி பார்சல் பண்ணி அனுப்பிடு, நீ வச்சுக்காத. இந்த ஒன்றை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்க. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த குர்ஆனை பவர்ஃபுல்லா உயிரோட்டமா நம்ம பிள்ளைங்களுக்கு கடத்துறது எப்படின்னு யோசிங்க. அதுக்கு நிறைய வழிகள் இருக்கிறது சமூகத்துல. உங்க அளவுக்கு நீங்க யோசிங்க. ஏதாவது ஒண்ணு இன்னைக்கே செஞ்சு இன்னைக்கே முடிவெடுங்க. இன்னைக்கே இந்த வேலையை நான் தொடங்குவேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டு போங்க. நாளைக்கு காலையில இருந்து வேலையை ஆரம்பிங்க. இல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா இங்க எத்தி வைக்க வேண்டிய இங்க இருக்கிற பிரச்சனைகளின் சூழலை புரியாமல் உங்களில் பல பேர் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கான தீர்வையும் அல்லாஹ்வுடைய வேதத்துமாக உங்களுக்கு முன் வச்சிருக்கிறேன். அதையும் நீங்க அலட்சியப்படுத்திட்டு போனீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் போனோம்னு சொன்னா நாளைய தலைமுறை, நாளைய எதிர்காலம் பெரும் கேள்விக்குறியாக மாறி நிற்கும் என்பது மட்டும் ஒரு எச்சரிக்கையாகவும் அல்லாஹ்வுடைய போதனையாகவும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.